Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். இந்த நாள் தேவ வார்த்தை உங்களுக்கு கடந்து வருகிறது. செப்பனியா 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். வார்த்தை உங்களுக்கு கடந்து இந்த நாள்ல வருகிறது, அதை பிடித்துக் கொள்ளுங்கள். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கெம்பீரமாய் களி கூறுவார். அல்லேலூயா. உங்களை நினைவு கூர்ந்திருக்கிறார், உங்கள் பேரை அவர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த வார்த்தையை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பேரை அவர் அறிந்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, சகரியா 2:5 சொல்லுகிறது பாருங்க, நான் அதற்கு சுற்றிலும், பாருங்க, உங்க பேரை அறிந்தது மட்டுமல்ல, வார்த்தை உங்களுக்கு கடந்து வந்து வருகிறது. வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க. நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து அது நடுவில் மகிமையாய் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு மனுஷர் சொல்லலைங்க, கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க. உங்களுக்கு சுற்றிலும் அவர் அக்கினி மதிலாய் இருந்து உங்களுடைய வேலை ஸ்தலத்துல, வியாபார ஸ்தலத்துல, தொழில்ல, படிப்புல, எல்லா காரியத்துல அவர் சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து கர்த்தர் உங்களை காத்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து தேவன் சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து நடத்தும்படியாக பரிசுத்தாவியான கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.